பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
நமஸ்தே ஜி சாய்ராம். இதை கண்டிப்பாக படிங்கோ. நான் அதனால தான் ஏதாவது என்னோடய ஏஜ் சொல்லும்போது எனக்கு பிடிக்கிறதில்ல. நான் எப்போதுமே என்னை எல்லோரும் ஏன் சைல்டிஷாக பிஹேவ் பண்ணுற சில பேர் கேட்பா. Because நான் வந்து குழந்தைகளோட விளையாடும்போது ரொம்ப குழந்தையா போயிடுவேன். பெரியவாளோட வரும்போது கொஞ்சம் மெச்சூரிட்டியாக பேசுவேன். அப்புறம் பேஷண்ட்ஸோட பேசும்போது அவளோட டிசீஸோட இன்வால்வ் ஆகிடுவேன். என்னோட ஹோமியோபதி மருந்து சொல்வேன். ஏன்னா ஒரு ஃப்ளோயிங் ரிவருக்கும் சன்னுக்கான ஏஜ் இருக்கான்னா அது மாதிரி தான் நம்மளோட லைஃப்பும். Life this keeps on changing when we become older and older with with our experience. That's all. Namaste ji Sai.
Om Sai Ram. நம்முடைய சகோதரி மறைமலை நகரை சார்ந்த சரஸ்வதி அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இந்த கோவிஷீல்டு இந்த ஊசியை இரண்டாவது முறையாக போட்டுக்கொள்வதற்காக அவர் செல்ல வேண்டும். அதற்காக அவர் தனிமையில் இருப்பதனாலும் முதுமையாக இருப்பதனாலும் அவருக்கு அதை போட்டுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆனாலும் கூட மகன் மகள் அனைவரும் வெளிநாடுகளில் இருப்பதனாலே அவருக்கு ஒரு தனிமையான ஒரு உணர்வு இருக்கிறது. அந்த உணர்விலிருந்து மீண்டு வர வேண்டும். எந்த விதமான உடல் உபாதைகள் இல்லாமல் அவர் நலமாக இருக்க வேண்டும் என்று சாயப்பா அவரை நல்ல விதமாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இனிவரும் காலங்களிலே வைத்துக்கொண்டு அந்த பிள்ளைகள் இவரோடு மிகுந்த அன்பு காட்டி அக்கறை செலுத்தி என்றென்றைக்கும் அவரோடு உறவாடி மகிழ்ச்சியாக என்றென்றைக்கும் பழையபடி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று இந்த ஊசியினுடைய தாக்கம் எந்த விதமான உடல் உபாதைகளை அவருக்கு தராமல் நல்ல விதமாக அவர் வாழ வேண்டி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று அப்பா உங்களிடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஜெய் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
ஓம் சாய்ராம். இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே நம்முடைய சகோதரர் சவுந்தரராஜன் சிங்கப்பூரிலிருந்து பிரார்த்தனை செய்திருக்கிறார். பிரார்த்தனை அவருடைய மகன், இளைய மகன் பள்ளிக்கூடம் போவதற்கு விரும்பாமல் விளையாட்டுத்தனமாக சுற்றி திரிகிறார். படிப்பிலே கவனம் இல்லை. எந்த விதமான கல்வி தகுதியும் பெற முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடுமோ என்கின்ற பயத்திலே இருக்கிற அந்த தகப்பனுக்கு அந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்திலே நல்ல கல்வியை கற்று தேறி கல்லூரியிலே இடம் சேர்த்து நல்ல முறையிலே அவருடைய எதிர்காலம் அமைய வேண்டும் என்று இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே அவருக்காக பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை நிறைவேறட்டும்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
வணக்கம் சாய்ராம்ஜி. நான் பத்மினி. உங்களுக்கு எடுத்து நான் போன் எடுத்துனா நீங்கள் எடுக்கல. அதான் நான் இந்த அந்த கடை நாய்க்குட்டிக்காகத்தான் இன்றைக்கு முடிய பிரம்ம முகூர்த்தத்தில் ப்ரே பண்ணுங்க. இப்போ ஆறு மாதம் ஆயிட்டு அந்த இருமல் நிற்குது இல்லை, சரியான இருமல். அப்போ இவர் கணே கணேசண்டவர் அன்றைக்கு வந்து அவர் எங்கட இதுக்கு உங்கள் ஜூமில் வந்து கனடாவில் அவர் வந்து கிளாஸ் எடுக்கிறவர், ஆன்மீக கிளாஸ் எடுக்கிறவர். அப்போ ஒரு ஆள் வந்து கனடாவில் இந்த அமெரிக்காவில் ஒரு நாய்க்குட்டிக்கு வருத்தம் அப்போ அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சுகமாயிட்டுது. அப்போ நான் கேட்டேன், அதில் வச்சு எங்களோட நாய்க்குட்டிக்கு ஓகே அதுக்கு என்ன நான் செய்கிறேன்னு சொன்னார். அப்போ அதான் ரெண்டு தரம் கொடுத்தவர். ஸோ கொஞ்சம் கு குறையில, கொஞ்சம் இருமியன்று இருக்குது, ஆனால் குறையும் போல இருக்கு. எங்களோட அண்ணாக்கு எனக்கெல்லாம் கண்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதான் எனக்கு ஒருக்கா அவர் கதைக்கிறதுக்கு சரியான பிஸியான மனுஷன். அந்த மனுஷன் என்னென்னா ஒரு பிஸியான ஆள். அவர் நிறைய கிளாஸ்கள் எடுக்கிறவர், மற்றது கவுன்சிலிங் செய்கிறவர். அவருக்கு அறுபத்தி நாலு வயசு, கொஞ்சம் வயது போயிட்டு தான். அதனால் அவர் கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதான் எனக்கு ஒருக்கா ஃபோன் எடுக்க சொல்லி வாய்ஸ் கூட ஓடணும்னு சொல்லி எனக்கு ஒருக்கா பிரம்மத்தில் ப்ரே பண்ணுங்க, எனது வாயில்லா ஜீவனுக்காகத்தான் நான் மற்றவை கண்ட அப்புறம் இந்த நாய்க்குட்டி அது இருமியன் இருக்க இரவில் என்னோட தான் படுக்கிறது, நித்திர கொள்ள இல்லாமல் இருக்கு ஒரு குச்சி ஓகேக்கு நீங்கள் பிரம்மமுகூர்த்தத்தில் அவர் வாய்ஸ் விட்டு நாய்க்குட்டிக்கு ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு ப்ரே பண்ணுங்க சாய்ராம்ஜி. நன்றி அப் நன்றி சாயப்பா, நன்றி, கோடானு கோடி நன்றி அப்பா. Om Sai Ram.
Om Sai Ram. அப்பா சாயப்பா, நம்முடைய சகோதரி பத்மினி கனடாவிலிருந்து உங்களிடத்திலே பிரார்த்தனை செய்ய சொல்லி ஒரு நல்ல விண்ணப்பத்தை தந்திருக்கிறார். அந்த விண்ணப்பம் நியாயமான விண்ணப்பம். அவர் கண்டிப்பாக நல்ல விதமாக அவருடைய சகோதரர் சரியாகவும் அவர் வளர்க்கின்ற நாய்க்குட்டி மீண்டும் ஆரோக்கியமாக திரும்பவும் அவர் விரும்பிய குரு அவர் கற்றுக்கொண்டிருக்கிற அந்த ஹீலிங் மெத்தட் செய்கின்ற கற்றுத்தருகிற அந்த குரு மீண்டும் அவரை தொடர்பு கொண்டு அவர் அவர் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டிய வித்தைகளை எல்லாம் கலைகளை எல்லாம் கற்றுக்கொள்ளும் விதமாக மீண்டும் அவரை தொடர்பு கொண்டு அவருடைய தொடர்பு கிடைத்து நல்ல விதமாக அவர் கற்றுக்கொண்டு அவர் விரும்புகிற அந்த கலையை உலகத்திற்கு சேவையாக செய்ய விரும்புகிறார். அந்த விருப்பத்தை நிறைவேற்றித் தர அப்பா எல்லாம் வல்ல சாயப்பா உங்களிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை நிறைவேறட்டும்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
செஞ்ச அந்த யாகத்தினால தான் சாய்ராம் இன்னைக்கு அவளுக்கு எல்லாமே கை கூடு வந்துச்சு. கல்யாணம் பொருத்தம் இருபத்தேழு வயசாச்சு சாய்ராம், இருபத்தெட்டு வயசாக போகுது சாய்ராம். இவ்வளோ நாள் இல்லாமல் இருந்தால் அந்த நீங்கள் செஞ்ச அந்த யாகத்துக்கு நான் பேரெல்லாம் கொடுத்து நீங்கள் யாகம்லாம் செஞ்சு அதுக்கு பிறகு தான் சாய்ராம் வரன் எல்லாம் நல்ல முறையில் உங்களோட ஆசையிலேருந்து அப்பாவோட ஆசையினாலேயும் தான் என் பிள்ளைக்கு கல்யாணம் முடியுது சாய்ராம். இன்னும் அவளுக்கு நல்ல அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இது என்னைக்கு நீடூழி அவள் என்னைக்கு சுமங்கலியாக தீர்க்காயுசா பிள்ளைங்கள நல்லா நல்ல தீர்க்காயுசா அவ இருக்கணும் சாய்ராம். நீங்கள் கட்டாயம் பிரார்த்தனை பண்ணிங்க சாய்ராம்.
நம்முடைய சகோதரி வசந்தி பிரான்ஸ் நாட்டிலிருந்து ஒரு பிரார்த்தனை. அவருடைய மகனுக்காக, வினேஷ் என்கின்ற மகன், அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார். வினேஷ் விசாக நட்சத்திரம். அவருக்கு ஒரு வீடு வாங்குவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த வீட்டை நல்லபடியாக வாங்கி அதிலே குடிபுக வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அந்த இடத்துல ஒற்றுமையாகவும் அவர்கள் வாழ்வதற்காக வசந்தி அவர்களுடைய மகன் வினேஷ் அவர்களுக்காக செய்த இந்த பிரார்த்தனை வெற்றிகரமாக அமையும் என்கின்ற நம்பிக்கையிலே செய்திருக்கிறோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
ராம்ஜி வணக்கம் சாய்ராம்ஜி. ரொம்ப சந்தோஷமான நியூஸ் சாய்ராம்ஜி. உங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏதோ லோன் வந்து கொஞ்சம் ஒரு அடுத்த வாரத்துக்குள்ளே அப்ரூவல் ஆகும்னு சொல்லியிருக்காங்களாம். கண்டிப்பாக அப்ரூவல் ஆனோடனே வீடு பார்த்தோன்னே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சாய்ராம்ஜி. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம்ஜி. நல்லா ப்ரேயர் பண்ணிக்கங்க. பாபா வந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காமிக்கணும். நல்ல வழியை காமிச்சிட்டாரு. காமிச்சதுக்கு மிக்க நன்றி. பாபாவுக்கு நன்றி, சாய்ராம்ஜிக்கு ரொம்ப நன்றி. இன்னமும் என்னோட கூட பாபா இருந்து எனக்கு நல்ல வழி காமிப்பாருன்னு நம்பிக்கையோட இருக்கிறேன் சாய்ராம்ஜி.
ஓம் சாய்ராம். உங்களிடத்துல சிங்கப்பூரை சேர்ந்த நம்முடைய மகள் லதா ரவிச்சந்திரன் அவருக்காக அங்கே அங்கே வாழ்கின்ற அவர்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்று நீண்ட நாள் கனவாக இருந்தது. அந்த கனவு நனவாகக்கூடிய ஒரு நிலை தற்பொழுது வந்திருக்கிறது. அதிலே ஏதோ சில சில இடர்பாடுகள் இருக்கிறது. அந்த இடர்பாடுகளிலிருந்து மீண்டு வந்து சரியாகி அவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்காக ஒரு இல்லத்தை வாங்கி அந்த இல்லத்திலே மங்களகரமாக அந்த குடும்பம் குடிபுக வேண்டும், அங்கே மகிழ்ச்சியாக அவர்கள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா உங்களிடத்திலே இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஜெய் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
ஓம் சாய்ராம். சாய்ராம்ஜி. நல்ல அந்த பையன் விஜயகுமார் கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, நல்லா ஆயிட்டார். உங்களுடைய வேண்டுதலாலும் உங்களுடைய பணிவாலும் உங்கள் சாயப்பாவினுடைய அருளாலும் அவர் குணமாயிட்டு வந்துட்டார், நல்லா இருக்கார். உங்களுக்கு ரொம்பவும் நன்றி, கோடான கோடி நன்றி. உங்களை நிறைய ஆயுசு வரணும், நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் எல்லா மக்களுக்கும். இன்றைக்கி எவ்வளோ பேர் இந்தியாவை நினச்சாலே எனக்கு மனம் கலங்குது. நான் செப்டம்பர் மாதம் வருவோம் அப்படின்னு என்னை ரொம்ப ஆசையாக இருந்தேன். இப்போ இன்னும் அதிகமாக இருக்குன்னு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகுமா நம்ம போவோம் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு இங்கே இருக்க முடியலை, எனக்கு யாருக்கிட்டையும் சொல்ல முடியலை, வெளியே சொல்ல முடியலை. அப்படி கதறேன், கத்துறேன். மறந்துட்டு நான் அப்படியே எப்படியோ சாயப்பா சாயப்பா சாயப்பான்னு பூஜை செஞ்சுக்கிட்டு நான் அவரையே நின்றுக்கிட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆறாயிரம் தடவை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் எழுதிக்கிட்டே இருக்கிறேன். நோட்டு ஒரு நாலு ஆறு நோட்டு ஏழு நோட்டு ஆயிட்டு நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். என் மனசை நிம்மதியாக வைங்க பாபா. பாபா நான் ரொம்ப ரொம்ப நொந்து போய் இருக்கிறேன் பாபா. இப்போ நீங்கள் எப்படியாச்சும் என்னை காப்பாற்றுங்க பாபா. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இவங்கள்ட்ட எல்லாம் பிடுங்குபட என்னால் முடியலை பாபா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம்.
ஓம் சாய்ராம். நம்முடைய சகோதரி பாக்கியத்தம்மாள் சிங்கப்பூர் நாட்டிலே வசித்துக் கொண்டிருக்கிற அந்த சகோதரிக்கு அநேக பிரார்த்தனைகள் அப்பா உங்களிடத்தில் செய்து கொண்டு அவருக்கும் வெற்றிகளை கொடுத்தீர்கள். இன்னும் ஒரு சில பிரார்த்தனைகள் அவருக்கு இருக்கிறது. அவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அவருடைய மகன்கள் செய்கிற தொழில் சிறக்க வேண்டும். பேர குழந்தைகள் நல்ல விதமாக சொற்பேச்சை கேட்டு நல்ல கல்வியிலே சிறந்து விளங்கி ஆரோக்கியமாக ஒழுக்கமாக அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த மூதாட்டியினுடைய கண்ணீரை நீங்கள் துடைக்க வேண்டும். அப்பா இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே அவருக்காக செய்திருக்கிற பிரார்த்தனையை கண்டிப்பாக கண்ணெடுத்து பாருங்கள், காது கொடுத்து கேளுங்க. அப்பா நியாயமான பிரார்த்தனையை கண்டிப்பாக நிர்கதியாக நிற்கிற அந்த மூதாட்டியினுடைய அந்த பிரார்த்தனையை செவிமடுத்து வெற்றிகரமாக நிறைவேற்றி தாருங்கள், வெற்றிகரமாக நிறைவேற்றி தாருங்கள். ஓம் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
சாய்ராம்ஜி, எனக்காக வேண்டிக்கோங்க. எனக்காக கூட்டு பிரார்த்தனையில் வேண்டிக்கோங்க. எனக்கு கண்ணில் நல்ல பார்வை கிடைக்கணும். எனக்கு கண்ணில் நல்ல பார்வை கிடைக்கணும். கண்ணில் இருக்கிற ப்ராப்ளம் குணமாகணும்னு வேண்டிக்கோங்க சாய்ராம்ஜி.
ரொம்ப பயமாக இருக்குது சாய்ராம்ஜி.
ஓம் சாய்ராம். சாயப்பா, இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே விஜயலட்சுமி, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி விஜயலட்சுமிக்காக உங்களிடத்திலே மன்றாடி பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை என்னவென்று சொன்னார், அப்பா, உங்களுடைய கண் பார்வை அந்த சகோதரிக்கு தேவைப்படுகிறது. உங்களுடைய கண் பார்வை அந்த சகோதரிக்கு பட்டு அந்த விஜயலட்சுமியினுடைய கண் பார்வை சரியாக வேண்டும். சரி செய்யப்பட்டு அந்த வாழ்க்கையிலே ஒளியேற்றப்பட்டு இனிவரும் காலங்களிலே எந்த விதமான பார்வை கோளாறுகள் இல்லாமல் நல்ல விதமாக பார்வை கிடைத்து சரியாக அந்த குடும்பத்திற்கு நல்ல தலைவியாக, ஆரோக்கியம் உள்ள தலைவியாக என்னுடைய சகோதரி விஜயலட்சுமிக்கு நல்ல வாழ்க்கையை தருமாறு மன்றாடி பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
ஓம் சாயண்ணா, எப்படி நல்லா இருக்கிறீங்களா? பாபாஜி பாபுஜி நல்லா இருக்கிறாரா? பாபுஜி என்ன மறந்துட்டார் போல. என்ன என்ன சாயண்ணா? இன்றைக்கு நான் அவற்ற புள்ளதான் பாபுஜி புள்ளதான் சாயண்ணா. நான் பாபுஜிட புள்ள சாயண்ணா. கஷ்டம் ஒன்றும் எனக்கு விடக்கூடாது சாயண்ணா. நல்லபடியாக நான் நல்லபடியாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் சாயண்ணா. நான் நல்லபடியாக இருக்கணும் சாயண்ணா, நல்லபடியாக இருக்கணும் சாயண்ணா. தலை குத்து சாயண்ணா, சரியான தலை குத்து, தலை குத்துல படுத்திருக்கிறேன்.
ஓம் சாய்ராம். நம்முடைய சகோதரி சவுதியிலே வசிக்கின்ற சகோதரி, இலங்கையை சார்ந்த ஜீவரஞ்சனி, சவுதி நாட்டிலே வேலை செய்து வருகிற அந்த சகோதரிக்கு ஒரு சில பிரார்த்தனைகள். கணவரோடு இணைந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனை. உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கிறது, அதிலிருந்து மீண்டு வர வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த பிரார்த்தனையை கண்டிப்பாக சாயப்பா செய்து வெற்றிகரமாக அமைத்து அவருடைய கணவர் மீண்டும் வந்து இணைந்து வாழ வேண்டும் என்று செய்கின்ற இந்த பிரார்த்தனை நிறைவேற வேண்டும், நிறைவேற வேண்டும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
வணக்கம் சாய்ராம்ஜி, இது மயில் வாகனம் யூஎஸ்ஏ. உங்களுடைய அன்பான மடலை கேட்டு கேட்டு நான் கண்ணீரை விட்டு விட்டேன். எங்கள் என் கண்கள் குளமாயின. உங்களுடைய மரியாதைக்கும் பாசத்துக்கும் நான் என்றெங்கும் நாங்கள் எங்களது குடும்பமும் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கள் அன்பும் பாசமும் மரியாதையும் என்றென்றும் நிலைத்திருக்க சாயப்பா வழித்துணை பாபா வழிகாட்டுவாராக. எங்கள் எல்லோரிடம் இருந்து ஏழு கோடி ஜென்மங்களுக்கும் அவர் வழிகாட்டியாய் இருந்து எங்களை நல்வாழ்க்கை வாழ வழிவகுக்க வேண்டும் என்று நாங்கள் நாம் இந்த இடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
நன்றி சாய்ராம்ஜி, நன்றி. உங்கள் எங்களது தொடர்பு, எங்களது பாசம், அன்பு, மரியாதை மேலும் மேலும் தொடர்க. வாழ்க உங்கள் பணி, வளர்க சாய் தொண்டு. ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். நம்முடைய சகோதரர் அமெரிக்காவில் இருக்கிற மயில் வாகனன் கிருஷ்ண பிள்ளை அவருடைய குடும்பத்திற்காக அப்பா உங்களிடத்திலே அடியேன் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்தத்திலே செய்கிற இந்த பிரார்த்தனையானது என்னுடைய சகோதரர் அமெரிக்காவில் இருக்கிற மயில்வாகனன் கிருஷ்ணபிள்ளையினுடைய குடும்பத்திற்கு நலம் சேர்க்க வேண்டும். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் நல்ல விதமாக இருக்க வேண்டும். எந்த விதமான இடர்பாடுகள் இல்லாமல் அந்த குடும்பம் வளர வேண்டும். அந்த ஐயா என்னுடைய சகோதரர் மயில்வாகனன் மற்றும் அவருடைய மனைவி சசி தேவி, மகன் தினோஷ்கரன், மகள் திலக்ஷாயினி அனைவரும் ஒற்றுமையாக, ஆரோக்கியமாக, ஒழுக்கமாக, அன்பாக, உயர்வாக இருப்பதற்காக அப்பா உங்களிடத்திலே மன்றாடி பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பிரார்த்தனை நிறைவேற்றப்பட்டு என்றென்றைக்கும் உங்களுடைய துணை அந்த குடும்பத்திற்கு இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா உங்களிடத்திலே வைக்கிற இந்த பிரார்த்தனை வெற்றிகரமாக நிறைவேறி அந்த குடும்பம் நலமாக, வளமாக, ஆரோக்கியமாக, அன்பாக, உயர்வாக இருப்பதற்காக அப்பா உங்களிடத்திலே நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார்.
ஓம் சாய்ராம். இந்த காலையிலே அதிகாலையிலே செய்கின்ற இந்த பிரார்த்தனை, பிரம்ம முகூர்த்தத்திலே செய்கின்ற இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுள்களும், முப்பத்து முக்கோடி தேவர்களும், எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா, என்னுடைய வழித்துணை சாயப்பா, ஷீரடி சாயப்பா இதை கேட்பார், கண்டிப்பாக கேட்பார். பிரபஞ்சம் பஞ்சபூத சக்திகள் இதை கேட்கும். பிரபஞ்சமே எங்களுக்கு உதவி செய்யும். இந்த உலகம் உய்வதற்காகவும் இந்த கொரோனா என்கின்ற கொடுநோய் இந்த உலகத்தை விட்டு நீங்குவதற்காகவும் கூட்டாக செய்கின்ற இந்த பிரார்த்தனை, அனைவரும் கூடி செய்கின்ற இந்த பிரார்த்தனையினுடைய மகிமை கண்டிப்பாக சக்தி அதிகமாக இருந்து எந்த கடவுளை, எந்த பிரபஞ்ச சக்தியை அப்பா சாயப்பாவின் மூலமாக இது அடைந்து எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா இதை கேட்டு எங்களுக்கு நிறைவேற்றி தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நோய் அகன்று பொருளாதார வளம் அனைவருக்கும் கிடைத்து எல்லா பிள்ளைகளும் நலமாக வாழ வேண்டும் என்று கூடி செய்கின்ற இந்த பிரார்த்தனையினுடைய கோரிக்கையை சாயப்பா ஏற்பார். நியாயமான கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார், கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பொது பிரார்த்தனையை, சமுதாய பிரார்த்தனையை வைக்கிறேன். அப்பாவினுடைய பாதங்களிலே வைத்து மன்றாடி வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். அனைவரும் வாழ்க, அனைவரும் நலம் பெற, அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க அப்பாவினுடைய வழித்துணை சாயப்பாவினுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக வெற்றி பெறும், கண்டிப்பாக வெற்றி பெறும், கண்டிப்பாக வெற்றி பெறும். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணை இருப்பார். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், நானூற்றி எண்பது ஏ ஜிஎஸ்டி ரோட், இரணியம்மன் கோவில் அருகில், Vandalur. Cell eight six zero eight seven double zero seven double zero.